வணக்கம், ஜெய் ஹிந்த், ஹர் ஹர் மகாதேவ். எனது சேனலுக்கு வருக. இன்று விருச்சிக லக்னம் பற்றி ஒரு தீவிரமான, ஆழமான மற்றும் விரிவான விவாதம் நடத்துவோம். உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் எட்டாம் எண் அமைந்திருந்தால் நீங்கள் விருச்சிக லக்னத்தில் இருக்கிறீர்கள். மேலும் இந்த வீடியோ அடுத்த அரை மணி நேரத்திற்கு உங்களுக்காக. இன்று டிசம்பர் ஒன்பது முதல் டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான வரவிருக்கும் வாரத்தை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். மேலும் இந்த நேரத்தை நீங்களே எடுத்துக்கொள்ள நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். மேலோட்டமானவற்றிலிருந்து நாம் உயர்ந்து கிரகங்களை ஆழமாக ஆராய்ந்து அவை உங்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கின்றன என்பதை புரிந்து கொள்வோம். வாரத்தின் தொடக்கத்தில் நீங்கள் தடைகளையும் மன அழுத்தத்தையும் அனுபவிக்கலாம். உங்கள் மனம் கனமாக இருக்கும், உங்கள் பாதை தெளிவாக இருக்காது. இருப்பினும் வாரத்தின் நடுப்பகுதியில் சூழ்நிலைகள் விரைவாக மாறக்கூடும். மேலும் அந்த தடைகள் உங்கள் முன்னேற்றத்திற்கான படிக்கட்டுகளாக மாறும். டிசம்பர் ஒன்பது மற்றும் பதினோராம் தேதிகளுக்கு இடையில் நாம் ஒரு எச்சரிக்கை காலத்தை, எச்சரிக்கை கட்டம் காண்கிறோம். டிசம்பர் பன்னிரண்டு ஆம் தேதி முதல் ஒரு நன்மை பயக்கும் தங்க கட்டம் தொடங்குவது போல் தெரிகிறது. இந்த ஏழு நாட்களில் என்ன கிரக நடத்தைகள் இந்த மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன? நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன தவிர்க்க வேண்டும்? நாம் அனைத்து அம்சங்களையும் விரிவாக ஆராய்வோம். முதலில் உங்கள் ஜாதகத்தின் தற்போதைய அடித்தளமான வான அமைப்பை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடித்தளம் இல்லாமல் அதை உண்மையிலேயே பகுப்பாய்வு செய்ய முடியாது. இந்த வாரம் உங்கள் ஜாதகத்தில் நான்கு முக்கியமான நிகழ்வுகள் நிகழ்கின்றன. அவை உங்கள் உளவியல், நிதி நிலைமை மற்றும் உறவுகளை நேரடியாக பாதிக்கும். இந்த அறிகுறிகளை வரிசையாக பிரித்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவும் நடைமுறை படிகளில் கவனம் செலுத்துவோம். நீங்கள் கவனிக்கும் முதல் விஷயம் உங்கள் முதல் வீடான சுய வீட்டில் மூன்று கிரகங்களின் இணைப்பு. இதை நாம் திரிகிரகி யோகா என்று அழைக்கலாம். இது இந்த நேரத்தில் உங்கள் ஆளுமையை மிகவும் வலிமையாக்குகிறது. சுயத்தையும் நம்பிக்கையையும் குறிக்கும் சூரியன் டிசம்பர் பதினைந்து வரை உங்கள் லக்னத்தில் உள்ளது. புத்திசாலித்தனம் மற்றும் நிர்வாகத்தின் அடையாளமான புதன் டிசம்பர் பதினைந்து வரை உங்கள் லக்னத்தில் உள்ளது. அது டிசம்பர் ஆறு முதல் உள்ளது. மேலும் ஈர்ப்பு, ஆடம்பரம் மற்றும் காதல் ஆகியவற்றின் அடையாளமான சுக்கிரனும் இங்கே இருக்கிறார். இதன் அர்த்தம் என்ன? இந்த நேரத்தில் நீங்கள் உண்மையிலேயே சுயநலவாதியாக இருக்க வேண்டும் என்று இயற்கை விரும்புகிறது என்பதே இதன் பொருள். உங்கள் முழு கவனமும் உங்கள் உடல் நலம், உங்கள் ஆளுமை, உங்கள் உடை உணர்வு மற்றும் உங்கள் எதிர்கால திட்டங்கள் ஆகியவற்றில் இருக்க வேண்டும். சூரியன் அங்கு பிரகாசிப்பதால் நீங்கள் இப்போது என்ன நினைக்கிறீர்கள் என்பது மிகவும் தெளிவாக உள்ளது. உங்களுக்கு ஒரு தனித்துவமான வசீகரம் உள்ளது.
மக்கள் உங்கள் பேச்சை கேட்கவும் உங்களை பார்க்கவும் விரும்புவார்கள். ஆனால் நாணயத்திற்கு இன்னொரு பக்கம் இருக்கிறது. இது இந்த வாரத்தின் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் அதை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் ஆளுமையின் அதிபதியான செவ்வாய், உங்கள் லக்னத்தின் அதிபதி, இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு தனுசு ராசியில் இடம்பெயர்ந்துள்ளார். இந்த மாற்றம் டிசம்பர் ஏழு ஆம் தேதி நிகழ்ந்தது. இரண்டாவது வீடு எதற்கு சொந்தமானது? பேச்சு, குடும்பம் மற்றும் திரட்டப்பட்ட செல்வம். செவ்வாய் என்றால் என்ன? செவ்வாய் ஒரு சிப்பாய், ஒரு தளபதி. அது நெருப்பு, ஆற்றல் மற்றும் போரை சுமந்து செல்கிறது. இப்போது நெருப்பு பேச்சு வீட்டிற்குள் நுழையும்போது என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் பேச்சு கூர்மையாகிறது. நீங்கள் என்ன சொன்னாலும் அது உண்மையாக இருக்கும். நீங்கள் புதரைச் சுற்றி அடிக்க மாட்டீர்கள். ஆனால் அந்த உண்மை மற்றவரை அம்பு போல குத்தக்கூடும். எனவே இந்த வாரத்தின் மிகப்பெரிய சவால் உங்கள் சொந்த நாக்காக இருக்கும். உங்களுக்கு பணம் வரும். பணம் சம்பாதிக்க உங்களுக்கு நிறைய சக்தி இருக்கும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் கடுமையான வார்த்தைகளை பேசினால் அந்த பணம் பயனற்றதாகிவிடும். தவிர மன இழுபறியை உருவாக்கும் இரண்டு முக்கியமான கிரகங்கள் உள்ளன. ராகு உங்கள் நான்காவது வீட்டில் இருக்கிறார். நான்காவது வீடு உங்கள் தாயாரின் அமைதிக்கும் வீட்டுச் சூழலுக்கும் உரிய வீடு. ராகு இங்கே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அமைதியின்மையை ஏற்படுத்துகிறது. இதன் பொருள் நீங்கள் வெளி உலகத்தை வெல்கிறீர்கள். நீங்கள் வேலையில் ஒரு நட்சத்திரம். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டின் வாசலை தாண்டியவுடன் நீங்கள் ஒரு விசித்திரமான அமைதியின்மையை உணரலாம். நீங்கள் வீட்டில் தேடும் அமைதியை பெறவில்லை என்பது போல் உணருவீர்கள். இதற்கிடையில் கேது உங்கள் பத்தாவது வீட்டில் இருக்கிறார். பத்தாவது வீடு தொழில் வாழ்க்கைக்கான வீடு. கேது பற்றின்மை மற்றும் அக்கறையின்மையை கொண்டு வருகிறார். சில நேரங்களில் நான் சரியான வேலையில் இருக்கிறேனா என்று நீங்கள் யோசிப்பீர்கள். நான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என் சொந்தமாக ஏதாவது செய்ய வேண்டுமா அல்லது மலைகளுக்குச் செல்ல வேண்டுமா? இந்த தப்பிக்கும் உணர்வு கேதுவால் ஏற்படுகிறது. குரு பின்னோக்கிப் போய் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். எட்டாவது வீடு நிச்சயமற்ற தன்மை மற்றும் திடீர் நிகழ்வுகளின் வீடு. பின்னோக்கிச் செல்லும் குரு இங்கு உங்களுக்கு சிறந்த உள்ளுணர்வு அல்லது முன்னறிவிப்புகளை தருகிறார். ஆனால் அது வயிறு தொடர்பான பிரச்சினைகள் அல்லது எதிர்பாராத நிகழ்வுகளையும் கொண்டு வரக்கூடும். இறுதியாக படைப்பாற்றல், குழந்தைகள் மற்றும் கல்விக்கான வீடான ஐந்தாவது வீட்டில் சனி மீனத்தில் இருக்கிறார். சனி இங்கே விஷயங்களை மெதுவாக்குகிறார்.
எந்த குறுக்கு வழிகளும் வேலை செய்யாது என்று அவர் கூறுகிறார். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் மனப்பாடம் செய்வது வேலை செய்யாது. நீங்கள் இந்த விஷயத்தில் ஆழமாக ஆராய வேண்டும். எனவே நண்பர்களே, இந்த வார விளையாட்டு விளையாடப்படும் சதுரங்கப் பலகை இதுதான். இப்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் அது எப்படி நடக்கும் என்பதை புரிந்து கொள்வோம். இப்போது மிகவும் கவனமாக கேளுங்கள். நான் எப்போதும் என் பார்வையாளர்களிடம் சொல்வேன், எச்சரிக்கையின்மை விபத்துக்களுக்கு வழிவகுக்கிறது. இந்த வாரத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் டிசம்பர் ஒன்பது, புதன் டிசம்பர் பத்து மற்றும் வியாழக்கிழமை டிசம்பர் பதினொன்று ஆகியவை உங்களுக்கு ரெட் அலர்ட் நாட்கள். எங்களிடம் உள்ள ஜோதிட தரவுகள் ஆரோக்கியம், ஆழம் மற்றும் எதிரி, உடல் நலம், கடன் மற்றும் எதிரிகளுக்கான எச்சரிக்கை அறிகுறிகளை இந்த மூன்று நாட்களுக்கு முன்னதாகவே தெளிவாக காட்டுகின்றன. இந்த மூன்று நாட்களில் சரியாக என்ன நடக்கிறது? ஒன்பதாம் தேதி சந்திரன் உங்கள் ஒன்பதாவது வீட்டில் இருப்பார். இருப்பினும் பத்து மற்றும் பதினோராம் தேதிகளில் அது உங்கள் பத்தாவது வீட்டிற்குள் நகரும். பத்தாம் வீடு தொழில் வாழ்க்கைக்கு ஏற்றது என்பதால் அது ஏன் மோசமானது என்று நீங்கள் கூறலாம். ஏனென்றால் கேது ஏற்கனவே இங்கே இருக்கிறார். மேலும் சந்திரன் கேதுவுடன் இணைந்து ஒரு வகையான கிரகண விளைவை உருவாக்குகிறார். கூடுதலாக சூரியன் மற்றும் சனியின் செல்வாக்கு பார்வை உறவுகள் வழியாகவும் செயல்படுகிறது. இது மோதல்களின் நேரம். இது உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கும்? முதலாவதாக, நீங்கள் வேலையில் இருந்தால் ஒன்பது மற்றும் பதினோராம் தேதிகளுக்கு இடையில் உங்கள் முதுகுக்கு பின்னால் சதித்திட்டங்கள் தீட்டப்படலாம். உங்கள் மறைந்திருக்கும் எதிரிகள் சுறுசுறுப்பாக மாறக்கூடும். ஒரு சக ஊழியர் உங்கள் முதலாளியை கேலி செய்யலாம், அல்லது ஒரு பழைய பிரச்சினை திடீரென்று மீண்டும் தலை தூக்கலாம். நீங்கள் சரியானதைச் செய்கிறீர்கள் என்று நீங்கள் உணரலாம், ஆனால் நீங்கள் குறிவைக்கப்படுகிறீர்கள். இந்த மூன்று நாட்களில் எதிர்வினையாற்றுவதை தவிர்க்க வேண்டும் என்பதே எனது அறிவுரை. தூண்டப்பட்டால் அமைதியாக இருங்கள். மின்னஞ்சல்களுக்கு சிந்தனையுடன் பதிலளிக்கவும். இது ஒரு ஹீரோவாக இருக்க வேண்டிய நேரம் அல்ல, ஆனால் உங்கள் நிலையை பாதுகாக்க வேண்டிய நேரம். மற்றொரு ஆபத்து கடன். இந்த மூன்று நாட்களில் கிரக இயக்கங்கள் உங்களுக்கு ஒரு கவர்ச்சியான கடன் சலுகையை பெறக்கூடும் என்பதாகும். அல்லது உங்கள் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி விலையுயர்ந்த ஒன்றை வாங்க நீங்கள் ஆசைப்படலாம். ஓ, இந்த ஒப்பந்தம் சிறந்தது.
இப்போது அதை எடுத்து பின்னர் செலுத்துவோம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். கவனமாக இருங்கள். இந்த மூன்று நாட்களில் எடுக்கப்பட்ட கடன் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு முள்ளாக மாறக்கூடும். டிசம்பர் ஒன்பது முதல் பதினொன்று வரை உங்கள் காசோலை புத்தகத்தையும் கிரெடிட் கார்டுகளையும் பூட்டி வைத்திருங்கள். ஒரு நண்பர் கடன் கேட்டால் பணிவுடன் மறுக்கவும், ஏனெனில் அது திரும்ப கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்லை. மூன்றாவது மற்றும் மிக முக்கியமானது ஆரோக்கியம். உங்கள் உடல்நலம் குறித்து எச்சரிக்கையாக இருக்க தரவு தெளிவாக தூண்டுகிறது. சூரியனும் புதனும் லக்னத்தில் இருப்பதால் உடலில் வெப்பம் அல்லது பித்தம் அதிகரிக்கும். மேலும் குரு எட்டாவது வீட்டில் பின்னோக்கிச் செல்கிறார். இந்த நாட்களில் தலைவலி, ஒற்றை தலைவலி, கண் எரிச்சல் அல்லது இரத்த அழுத்தத்தில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். பருவகால தொற்றுகளும் உங்களை விரைவாக பாதிக்கலாம். உங்களுக்கு ஏற்கனவே மருத்துவ நிலை இருந்தால் உங்கள் மருந்தை தவறவிடாதீர்கள். வெளியில் இருந்து வறுத்த மற்றும் காரமான உணவு இந்த மூன்று நாட்களில் விஷமாக செயல்படும். எளிய உணவுகளை உண்ணுங்கள், நிறைய தண்ணீர் குடிக்கவும். நண்பர்களே, இந்த எழுபத்திரண்டு மணி நேரமும் நீங்கள் தற்காப்புடன் விளையாட வேண்டும். கிரிக்கெட்டைப் போலவே மைதானம் மோசமாக இருக்கும்போது பேட்ஸ்மேன் விக்கெட்டுகளை மட்டுமே காப்பாற்றுகிறார், ரன்கள் எடுப்பதில்லை. நீங்களும் இந்த மூன்று நாட்களை அமைதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் நண்பர்களே, படம் இன்னும் மீதமுள்ளது. அதுதான் ஜோதிடத்தின் அழகு. கெட்ட காலம் ஒருபோதும் நீடிக்காது. டிசம்பர் பன்னிரண்டு ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலைக்குள் நுழையும்போது அலை முற்றிலும் மாறும். நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடும் நேரமாக இது இருக்கும். டிசம்பர் பன்னிரண்டு ஆம் தேதி காலை ஒன்பது மணி மணிக்கு வானத்தில் ஒரு தெய்வீக யோகம் உருவாகும். இது கஜகேசரி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம். குருவும் சந்திரனும் ஒரு கேந்திர மைய உறவில் இருக்கும்போது இது உருவாகிறது. இந்த யோகம் உங்களுக்கு யானையின் பலத்தையும் சிங்கத்தின் தைரியத்தையும் தருகிறது. அதன் பிறகு உடனடியாக காலை பத்து மணி இருபது நிமிடம் மணிக்கு சந்திரன் கன்னி ராசிக்குள் நுழைவார். கன்னி என்பது உங்கள் ஜாதகத்தின் பதினோராவது வீடாகும். பதினோராவது வீடு ஆதாயங்களின் வீடு, ஆசைகளை நிறைவேற்றும் வீடு மற்றும் சமூக வட்டத்தின் வீடு. வெள்ளி, டிசம்பர் ஒன்பது மற்றும் சனிக்கிழமைகளில் சிக்கித் தவித்த வேலை வெள்ளிக்கிழமை பிற்பகலில் திடீரென ஒரு மூடிய கதவோ திடீரென திறந்தது போல் தொடங்கத் தொடங்கும். உங்களிடம் நிலுவையில் உள்ள பணம் இருந்தால் அது வருவதற்கான வாய்ப்புகள் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் அதிகமாக இருக்கும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் இந்த இரண்டு நாட்களும் ஒப்பந்தங்களை முடிக்க சரியானவை. வாடிக்கையாளர்கள் உங்கள் பேச்சை கேட்பார்கள், உங்கள் கருத்துக்கள் பாராட்டப்படும். கஜகேசரி யோகா என்பது ஞானத்தையும் மரியாதையையும் குறிக்கிறது.
இந்த இரண்டு நாட்களில் அறிவுள்ள ஒருவர், வழிகாட்டி அல்லது உங்கள் முதலாளியிடமிருந்து சிறந்த ஆலோசனைகளையும் பாராட்டுகளையும் நீங்கள் பெறலாம். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் இந்த நேரம் ஒரு ஆசீர்வாதம். கடந்த சில நாட்களாக சனியால் உங்கள் படிப்பில் நீங்கள் உணர்ந்த தடைகள் மற்றும் சுமைகள் இப்போது நீங்கும். பதினோராம் வீட்டில் சந்திரன் உங்கள் கடின உழைப்புக்கு வெகுமதி அளிப்பார். நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகி வருகிறீர்கள் என்றால் இந்த இரண்டு நாட்களில் உங்கள் கவனம் லேசர் கூர்மையாக இருக்கும். நீங்கள் என்ன படித்தாலும் அது நினைவில் இருக்கும். எனவே நண்பர்களே, வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வீட்டில் உட்கார வேண்டாம். வெளியே செல்லுங்கள், மக்களை சந்திக்கவும், நெட்வொர்க் செய்யவும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. மேலும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் இது. இந்த விவாதத்தை கொஞ்சம் மாற்றி, வீட்டை நிர்வகிக்கும் நம் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், நம் இல்லத்தரசிகள் அல்லது கனிகளைப் பற்றி குறிப்பாக பேச விரும்புகிறேன். பாருங்கள், பெரும்பாலும் ஜாதகங்களில் நாம் தொழில் மற்றும் வணிகத்தை பற்றி பேசுகிறோம். ஆனால் ஒரு வீட்டை நடத்துவது ஒரு தலைமை நிர்வாக அதிகாரியை விட குறைவான பணி அல்ல. நீங்கள் வீட்டின் மையமாக இருக்கிறீர்கள். ஆனால் வாரத்தின் இந்த ஆரம்பம் உங்கள் பொறுமையை கடுமையாக சோதிக்கும் என்பதை கிரகங்களின் இயக்கங்கள் காட்டுகின்றன. இரண்டு பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு தெளிவாகத் தெரியும். முதல் பிரச்சனை நான்காவது வீட்டில் ராகு இருப்பது. நான்காவது வீடு உங்கள் மன அமைதியையும் வீட்டில் உள்ள சூழ்நிலையையும் குறிக்கிறது. ராகு இங்கே புகையை உருவாக்கி குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. நீங்கள் அனைவருக்கும் நிறைய வேலை செய்கிறீர்கள், காலையிலிருந்து மாலை வரை வேலை செய்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு தகுதியான பாராட்டு அல்லது அன்பு கிடைக்கவில்லை என்று நீங்கள் உணரலாம். வீட்டில் ஒரு விசித்திரமான பதற்றம் உணரப்படும், எந்த காரணமும் இல்லாமல். ஒரு மின்னணு பொருள் பழுதடையலாம் அல்லது வேலைக்காரி விடுப்பு எடுக்கலாம். சிறிய விஷயங்கள் உங்களை எரிச்சலடையச் செய்யும். இரண்டாவது மிகவும் குறிப்பிடத்தக்க பிரச்சனை உங்கள் இரண்டாவது வீட்டில் செவ்வாய் இருப்பது. இரண்டாவது வீடு குடும்பம் மற்றும் பேச்சை குறிக்கிறது. செவ்வாய் நெருப்பு. உங்கள் மாமியார், மாமனார், மைத்துனர், மைத்துனர் அல்லது கணவருடன் வீட்டில் ஒரு சிறிய வாக்குவாதம் வெடிக்கலாம். டிசம்பர் ஒன்பது, இரண்டாயிரத்து பத்து மற்றும் பதினோராம் தேதிகளில் நீங்கள் குறிப்பாக உங்கள் நாக்கை இறுக்கமாக வைத்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் மற்ற நபருக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியத்தை நீங்கள் உணரலாம். ஆனால் ஒரு கூர்மையான பதிலடி வீட்டின் சூழ்நிலையை வாரக்கணக்கில் கெடுத்துவிடும்.
ஆனால் விரக்தியடைய வேண்டாம். நல்ல செய்தி என்னவென்றால், சுக்கிரன் உங்கள் லக்னத்தில் இருக்கிறார். நீங்கள் ஒரு பெண் என்பதையும் உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் சுக்கிரன் உங்களுக்கு நினைவூட்டுகிறார். இது உங்களுக்கான எனது நேரத்தின் அறிகுறியாகும். வீட்டுச் சண்டைகளில் சிக்கிக் கொள்வதற்குப் பதிலாக இந்த வாரம் சுய பராமரிப்பில் கவனம் செலுத்துங்கள். சுக்கிரன் உங்களை கொஞ்சம் அலங்கரிக்கச் சொல்கிறார். உங்களுக்காக நேரம் ஒதுக்குங்கள். செவ்வாய் முதல் வியாழன் வரை வீட்டில் ஒரு வாக்குவாதம் தொடங்கினால் வெளியேறுங்கள் என்பதே எனது அறிவுரை. பதிலளிக்காதீர்கள். உங்கள் வேலைப்பளுவை கொஞ்சம் குறைத்து வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் கஜகேசரி யோகம் உருவாகும்போது உங்கள் நண்பர்களுடன் வெளியே செல்லுங்கள். ஒரு கோயில் அல்லது ஒரு பார்லருக்குச் சென்று உங்களை மகிழ்வித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாகி உங்கள் முகத்தில் புன்னகைக்கும்போது வீட்டில் ராகுவால் ஏற்படும் பதற்றம் தானாகவே மறைந்துவிடும் என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், இந்த வாரம் அமைதி உங்கள் மிகப்பெரிய ஆயுதம், புன்னகை உங்கள் மிகப்பெரிய அலங்காரம். இப்போது வாரத்தின் ஓட்டத்திற்கு திரும்புவோம். கடினமான காலங்களைக் கண்டோம், பொன்னான காலங்களைக் கண்டோம். இப்போது வாரத்தின் இறுதிக்கு வருவோம். டிசம்பர் பதினான்கு ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் டிசம்பர் பதினைந்து ஆம் தேதி திங்கள். ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள், குறிப்பாக மாலை வரை. நீங்கள் சமூக ஊடகங்களில் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். இருப்பினும் ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி மணிக்கு சந்திரன் துலாம் ராசிக்குள் நுழைவார். துலாம் உங்கள் ஜாதகத்தில் பன்னிரண்டாவது வீடாகும். பதினைந்தாம் தேதி நாள் முழுவதும் சந்திரன் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பார். மேலும் பதினைந்தாம் தேதி சூரியன் விருச்சிகத்தை விட்டு வெளியேற தயாராகி வருவார். அது சங்கராந்தி நேரமாக இருக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு தொடங்கி திடீரென்று நீங்கள் விருந்து வைத்திருந்தது போதும் என்று உணருவீர்கள். இப்போது நான் தனியாக இருக்க வேண்டும். இது சுயபரிசோதனைக்கான நேரம். நீங்கள் கொஞ்சம் சோகமாகவோ அல்லது அமைதியாகவோ உணரலாம். பீதி அடைய வேண்டாம். இது மனச்சோர்வு அல்ல, இது உடலையும் மனதையும் மீண்டும் ரீசார்ஜ் செய்வதற்கான தேவை. உங்கள் உடல் ஓய்வை கோருகிறது. பன்னிரண்டாம் வீடு செலவுகளின் வீடாகும், மேலும் செவ்வாய் கிரகத்தின் செல்வாக்கின் கீழ் உள்ளது. எனவே திங்கட்கிழமை நீங்கள் திட்டமிடாத ஒரு செலவை சந்திக்க நேரிடும்.
ஒருவேளை கார் சர்வீஸ், மருத்துவ கட்டணம் அல்லது வேறு ஏதேனும் அவசர தேவை இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை இரவு படுக்கைக்குச் செல்வதற்கு முன் அமேசான் அல்லது பிளிப்கார்ட்டில் சுற்றி பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதே எனது அறிவுரை. இல்லையெனில் நீங்கள் தேவையில்லாமல் செலவு செய்வீர்கள், பின்னர் வருத்தப்படுவீர்கள். செவ்வாய் உங்கள் பேச்சு வீட்டில் இருக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். வார இறுதியில் சந்திரன் பன்னிரண்டாவது வீட்டிற்குள் செல்லும்போது நீங்கள் கொஞ்சம் எரிச்சலடையலாம், தூக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் துணைவர் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் மீது உங்கள் கோபத்தை வெளிப்படுத்தாதீர்கள். ஒரு தவறான வார்த்தை முழு வார இறுதியையும் கெடுக்கும். உடல் நலம் மற்றும் கல்வி பற்றி நாங்கள் விவாதித்தோம், ஆனால் சுருக்கமாக கூறுவது முக்கியம். மாணவர்களுக்கான செய்தி தெளிவாக உள்ளது. சனி தேவர் கடின உழைப்பை கோருகிறார், ஆனால் கஜகேசரி யோகா உங்களுக்கு ஞானத்தை தரும். குறுக்கு வழிகளை தேடாதீர்கள். ஆரோக்கியத்திற்காக சூரியன் லக்னத்தில் இருப்பது அமிலத்தன்மை மற்றும் தலைவலியை ஏற்படுத்தும். நிறைய தண்ணீர் குடித்து உங்கள் கண்களுக்கு சிறிது ஓய்வு கொடுங்கள். திரை நேரத்தை குறைக்கவும். ஏதேனும் பிரச்சனை இருந்தால் ஒரு தீர்வு இருக்கிறது. நமது முனிவர்கள் கிரகங்களின் தீய விளைவுகளை தணிக்க மிகவும் துல்லியமான பரிகாரங்களை பரிந்துரைத்துள்ளனர். பரிகாரங்கள் விலை உயர்ந்ததாக இருக்க வேண்டியதில்லை, மாறாக பக்தியுடன் செய்யப்படும் பரிகாரங்கள். இந்த வார கிரக நிலைகளை கருத்தில் கொண்டு விருச்சிக லக்னத்தில் இருப்பவர்கள் நிச்சயமாக இந்த மூன்று பரிகாரங்களையும் முயற்சிக்க வேண்டும். முதல் மற்றும் மிக முக்கியமான பரிகாரம் பேச்சு மற்றும் செல்வத்திற்கானது. ஏனென்றால் செவ்வாய் உங்கள் பேச்சு வீட்டில் இருக்கிறார், அங்கு நெருப்பை மூட்டுகிறார். நாம் அதை அமைதிப்படுத்த வேண்டும். இந்த வாரம் முழுவதும், குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில், வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு சிறிது வெல்லம் சாப்பிட்டு தண்ணீர் குடிக்கவும். வியாழன் செவ்வாய் கிரகத்தின் காரணியாகும். இதை சாப்பிடுவது செவ்வாய் கிரகத்தின் சக்தியை நேர்மறையாக மாற்றுகிறது மற்றும் உங்கள் பேச்சை இனிமையாக வைத்திருக்கிறது. இந்த எளிய தந்திரம் பெரிய மோதல்களை தவிர்க்கலாம். இரண்டாவது பரிகாரம் ஆரோக்கியத்திற்கும் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பிற்கும், குறிப்பாக ஒன்பது, பத்து மற்றும் பதினோராம் தேதிகளில் சவாலான நேரங்கள் இருக்கும்போது. இந்த மூன்று நாட்களில் தினமும் காலையில் சிவபெருமானுக்கு தண்ணீர் கொடுங்கள். தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது பானையில் சிறிது பச்சைப்பால் மற்றும் கருப்பு எள்ளை சேர்த்து மிருத்யுஞ்சய மந்திரம் அல்லது ஒரு எளிய ஓம் நம சிவாயை குறைந்தது பதினொன்று முறை உச்சரிக்கவும். விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். உங்களுக்கு பிடித்த தெய்வங்கள் அனுமன் மற்றும் சிவபெருமான். நெருக்கடியான காலங்களில் சிவனை வழிபடுவது ஒரு ஊடுருவ முடியாத கேடயமாக செயல்படுகிறது.
மூன்றாவது பரிகாரம் தொழில் வெற்றிக்கானது. இது பன்னிரண்டாம் தேதி உருவாகும் கஜகேசரி யோகத்தால் ஏற்படுகிறது. அதன் முழு பலனையும் பெற வெள்ளிக்கிழமை உங்கள் நெற்றியில் குங்குமப்பூ அல்லது மஞ்சள் திலகத்தை இடுங்கள். முடிந்தால் உங்கள் பாக்கெட்டில் ஒரு மஞ்சள் கைக்குட்டையை வைத்திருங்கள். மஞ்சள் நிறம் வியாழனை செயல்படுத்தி உங்களுக்கு ஞானத்தையும் நிதி ஆதாயத்தையும் தரும். இது சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். எனவே நண்பர்களே, டிசம்பர் ஒன்பது முதல் பதினைந்தாம் தேதி வரையிலான முழுமையான விருச்சிக ராசி முன்னறிவிப்பு இது. இந்த முழு வாரத்தையும் ஒரே வரியில் சுருக்கமாக கூறினால், வாரத்தின் தொடக்கத்தில் பொறுமையாக இருங்கள், இறுதியில் கொண்டாட்டத்திற்கு தயாராகுங்கள். பயப்படத் தேவையில்லை, எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் விருச்சிகம். நீங்கள் சாம்பலில் இருந்து எழும் பீனிக்ஸ் வகையைச் சேர்ந்தவன். உங்கள் ராசி சின்னம் தேள். இது நிலத்தடியில் வாழ்கிறது. இந்த சிறிய பிரச்சனைகள் உங்களை தடுக்க முடியாது. உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் கடின உழைப்பில் நம்பிக்கை வையுங்கள். கடவுளின் திட்டத்தில் நம்பிக்கை வையுங்கள். கிரகங்கள் உங்கள் திசையை மட்டுமே குறிக்கின்றன. நடவடிக்கை உங்கள் கையில். நீங்கள் கவனமாக வாகனம் ஓட்டும்போது குழிகள் நிச்சயமாக தோன்றும், ஆனால் விபத்துக்கள் ஏற்படாது. இந்த டீப் டிரைவ் பகுப்பாய்வை நீங்கள் ரசித்திருந்தால் தயவுசெய்து கருத்துக்களில் எனக்கு தெரியப்படுத்துங்கள். ஒவ்வொரு கருத்தையும் நான் படித்தேன். கருத்துக்களில் ஜெய் ஸ்ரீராம் அல்லது ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதி உங்கள் இருப்பை குறிக்க மறக்காதீர்கள். இது எங்களுக்கு மகத்தான உந்துதலை அளிக்கிறது. இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் மற்றும் உறவினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். ஏனென்றால் உங்கள் எதிர்காலத்தின் புதிய அடுக்குகளை வெளிக்கொணர அடுத்த வாரம் நான் திரும்பி வருவேன். அதுவரை உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பேச்சின் இனிமையை பராமரிக்கவும். சுபம் பவது. ஹர் ஹர் மகாதேவ்.